ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு இன்று ஆடிப்பெருக்கில் நம் அனைவருக்கும் அன்னையினுடைய வரமானது பொங்கி பெருகட்டும். என்றும் எழுகின்ற வேரினை எய்தினார் அன்றது வாங்குவர் தார்குழலாளொடு மன்றரு கங்கை மதியொடு மாதவர் துன்றிய தாரகை சோதி நின்றாளே. என்றும் வளர்ந்தபடி இருக்கும் மூலாதாரத்தில் இருந்து எழுகின்ற மூலாக்கினியோடு பொருந்தி நிற்பவர் அவள் உரு ஆவார். இடக்கலையில் சந்திர மண்டலத்தில் பொருந்தி சதாசிவனோடு ஆன்ம ஒளியாக விளங்குவாள். அவளே வற்றாத கங்கை நதியாகவும் அனைத்தையும் நமக்கு வழங்குவாள். சக்தியினோடு சயம்புவும் நேர்படில் வித்தது வென்றியே எல்லாம் விளைந்தன. அத்தகையாகிய ஐம்பத்தொருவரும் சித்து அது மேவித்து இருந்திடுவாரே. சக்தியும் சிவனும் சிந்தையால் பொருந்தினாலே போதும், விதைக்காமலும் விளைவு செய்யாமலுமே எல்லாம் உற்பத்தியாகிவிடும். இப்படியே ஐம்பத்தொரு தெய்வங்களும் ஜீவன்களின் மனதில் பொருந்தி அவரவர் நினைவிற்கு ஏற்ப உலகியல் அமைய உதவி நிற்பாள் அன்னை பராசக்தி.